வணக்கம் நண்பர்களே, இன்று மார்கழி பத்தாம் நாள் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையின் பத்தாவது பாடல் மற்றும் அதற்கான பொருளை காணலாம். முதலில் திருப்பாவை. நோற்று ஸ்வர்க்கம் புகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராதோர் வாசல் திறவாதார். இந்த இரண்டு வரிகள்ல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு போய் எழுப்புற பெண் வந்து பல ஜென்மங்களா தொடர்ந்து பாவை நோன்பு இருப்பதன் பயனாக வாழும்போதே சொர்க்கத்தில் இருப்பதை போன்ற சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெண். ஆனா அவ ஏன் இப்ப தூங்கிட்டு இருக்காங்கன்னா, அது தூக்கம் கிடையாது, அப்பவும் இறைவனை பற்றிய சிந்தனையிலேயே ஒரு ஆழ்ந்த தூக்கம். அவள் அந்த இறைவன் இருக்கும் இடத்திலேயே உலாவுவது போல இருக்கக்கூடிய ஒரு மயக்கத்துல தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப தோழிகள் எல்லாம் அவளுடைய பக்திங்கிறது அவளோட மட்டும் இல்லாம நம்மளையும் அவ கூட சேர்த்துக்கிட்டு அந்த பக்தியில நாமளும் கலக்கணும் அப்படிங்கறதுக்காக தோழிமார் எல்லாம் வந்து அந்த உறங்குகின்ற பெண்ணை எழுப்பி எல்லாரும் சேர்ந்து இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறது தான் இந்த இரண்டு வரிகள்ல ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. அடுத்த வரிகள்ல நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும். நாற்ற துழாய்முடினா நறுமணம் வீசக்கூடிய துளசி மாலையை தனது தோளில் அணிந்த நாராயணர், அந்த விஷ்ணு பகவான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவர் யாரு அப்படிங்கிறத சொல்றாங்க பாருங்க. பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ. இதுல வந்து ராம அவதாரத்தை பத்தி ஆண்டாள் பேசுறாங்க. கும்பகர்ணன் வந்து தூக்கத்துக்கு பேர் போனவங்க. அப்படி கும்பகர்ணனை வீழ்த்தி அந்த தூக்கத்தை நீ வாங்கிட்டியா, கும்பகர்ணனே உங்ககிட்ட தோத்து போய் அந்த தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். அருள் நிறைந்த பெண்ணே வந்து கதவை திற, அந்த இறைவனை புகழ்ந்து பாடலாம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல சொல்றாங்க. திருப்பாவை பாடல் பத்து. நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை பாடலின் பொருளை பார்க்கலாம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லாம் பொருள் முடிவே. இந்த இரண்டு வரிகள்ல நாம ஏழு பாதாள உலகம் கடந்து போனாலும் அந்த சிவபெருமானுடைய பாதத்தை நம்மளால காண முடியாது. அப்ப எதுலதான் சிவன் இருக்காரு அப்படின்னா எல்லா பொருட்களின் முடிவும் அவரே. எல்லா பொருட்களிலும் எல்லா உயிர்களிலும் அனைத்து ஜீவராசிகளிலும் அந்த பரம்பொருள் நிரம்பி இருக்கிறார் அப்படின்னு இந்த இரண்டு வரிகள்ல மாணிக்கவாசகர் சொல்றாங்க. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உள உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன்.
பேதை அப்படிங்கிறது பெண்ணை குறிக்குது. ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் அப்படின்னா அவருடைய திருமேனி உடல்ங்கிறது ஒன்று கிடையாது. அப்படின்னா சிவசக்தியை தான் இந்த வார்த்தைகள் சொல்றாங்க. இந்த நிகழ்வுல இறைவன் நமக்கு உணர்த்துவது என்னன்னா, ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறதையும், ஒரு கணவன் தனது மனைவிக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய பரம்பொருளை நமக்கு சொன்னதுதான் இந்த நிகழ்வு. வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், இந்த வேதங்கள் தோன்றின காலத்திலிருந்து இருக்கக்கூடிய தேவர்களும் முனிவர்களும் மண்ணுலக உலகில் இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாமும் என்ன மந்திரம், என்ன பாடல், என்ன பாசுரம், என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைகளில் எல்லாம் அந்த இறைவனுடைய பெருமையை வரையறுக்க முடியாது. அவன் எல்லையற்றவன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் ஒரு தோழன் தொண்டர் உளன் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய அடியார்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல அவர் வந்து மனமுருகி இவர்கிட்ட வேண்டாங்க அப்படின்னா இறங்கி வந்து அருள் மழை பொறி பொழியக்கூடிய பரம்பொருள் அப்படின்னு சொல்றாங்க. ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இறைவனுக்கு ஏதாவது ஊரு, அவனுக்குன்னு தனி பேரு, அவனுக்குன்னு உற்றார் உறவினர்கள் அயலார்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே அவருடையது தானே, நாம் அனைவருமே அவருடைய பிள்ளைகள் தானே. அவனை பாடுவதே நமக்கான மிகப்பெரிய பரிசு, அது ஒரு பாக்கியம் அப்படின்னு இந்த வரிகள்ல மாணிக்க வாசகர் சொல்றாங்க.
திருவெம்பாவை பாடல் பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லாம் பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன். தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயிற்பினாய் பிள்ளைகாள். ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடு பரிசேலோர் எம்பாவாய்.
இது போன்ற பதிவுகளுக்கு நிவியின் தமிழ் இனிது தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.